கருப்பன் வந்து இருக்கிறேன் என் மக்கா. இதோ பார், உன்னை நான் எப்போதுமே உயர்வாகவே நினைக்கிறேன். யாரோ சிலர் உன்னை தாழ்வாக நினைத்தால் நீ ஏன் வருந்துகிறாய்? நேரத்தை ஆனந்தமாக செலவிடு என் மக்கா. கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. உனக்கு கூடிய சீக்கிரம் நிலையான வருமானம் வரும்படி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டின் கதவை தட்டும். அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறு, தயங்காதே. என் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு என் மக்கா. கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. இனி நீ நினைத்தது எல்லாமே நடக்கும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் நீண்ட நாள் மனக்கவலை நீங்கும். இனி உன் வாழ்வில் சகல வளமும் நலமும் ரு பெற்று சிறப்பாக வாழ்வாய். உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கும் சுபகாரியம் நடக்கும். குடும்பத்தோடு ஆனந்தமாயிருப்பாய். இந்த கருப்பன் உன் நிழலாயிருப்பேன் என் மக்கா. கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. நீ செய்து வரும் கடமைகளில் திருப்தி காணாமல் குற்றம் குறை கூறி உன் மனதை காயப்படுத்துகிறார்களே என வெம்பாதே குழந்தையே. உன் மனதில் இருக்கும் ரணங்கள் என்ன என்று எனக்கு தெரியாதா? சரி செய்யதானே நான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் என் பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு கடந்து வா என் மக்கா. கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. உனக்கான நேரம் வரும் வரை பொறுமையாக இரு என்று பல தடவை சொல்லிவிட்டேன். நீ என்னிடமே நீங்கள் என்னை கண்டு கொள்ளவில்லை அப்பா என்கிறாய். உனக்கானது உன்னை வந்து சேரும், இது சத்தியம். இனிமேல் தைரியமாக சந்தோஷமாக இரு என் மக்கா.